என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா கொள்ளு துவையல் தாங்க செஞ்சு காமிக்க போறேன். கொள்ளுல பாருங்க நிறைய சத்து இருக்குது. பழமொழியே இருக்குங்க, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு. இந்த கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணக்கூடிய பவர் வந்து இந்த கொள்ளுக்கு இருக்குதுங்க. அந்த கொள்ளுல வந்து இன்னைக்கு துவையல் செஞ்சு காமிக்க போறேங்க. ரொம்ப ஈஸியா செய்ய போறேன். நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. முதல்ல என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு வடக்கல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கொள்ளை வந்துங்க ட்ரையா நல்லா பொரியற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. கொள்ளு வறுத்ததுக்கு அடையாளம் வந்துங்க கொள்ளு கலர் மாறுங்க, நல்லா வாசனை வருங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கொள்ளு பாருங்க வறுபட்டதுக்கு அடையாளம் நல்லா வாசனை வருதுங்க. சவுண்டும் கேக்குது பாருங்க, கலர் மாறிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சு கொள்ளை வறுத்து எடுத்துக்கோணுங்க. பாருங்க அதே வடக்கல் என்ன பண்ற, கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. பாருங்க இந்த எண்ணெயில 2 டீஸ்பூன் கருப்பு உளுந்துங்க, சீரகம் வந்துங்க 1/2 டீஸ்பூனு, கருவேப்பில் ஒரு இணுக்குங்க, காரத்துக்கு பாருங்க 6 வரமிளகாய் சேர்த்திருக்கேன். இதையெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க எண்ணெயில. இது அப்படிதாங்க நல்லா கருகாம பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாங்க. எல்லாம் வறுத்தாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த வடக்கல் சூட்டுலயே என்ன பண்றீங்க, 4 டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி தேங்காய் துருவலுங்க, அதையும் போட்டு ஒரு கலக்கலக்கோங்க. இவ்வளவுதாங்க, ஆறட்டுங்க. இந்த வறுத்த பொருளோட பாருங்க 8 பல் பூண்டுங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளிங்க, உப்புங்க, கல் உப்புங்க. பாருங்க இதையெல்லாம் சேர்த்து என்ன பண்றேன்னா தண்ணி விட்டு நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க தண்ணி விட்டு நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இந்த கொள்ளு துவையல் வந்துங்க சுடு சாதம் வச்சு இந்த துவையல் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்குங்க. இது இட்லி தோசைக்கும் நல்லா இருக்குங்க, சாதத்துக்கும் நல்லா இருக்கு. நீங்க ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.